கையிலே வச்சுருக்கோம் மாறி மாறி மாறி.
அதில் ஒரு கொஞ்சம் பேர் போய் இருங்கோ. அதில் ஜனங்கள் நிற்கிறீங்களா? கொஞ்சம் பேர் என்ன செய்ய பிஎஸ்ஆர் வர வேண்டாம். ஆ
இதெல்லாம் வெட்டி விடுறது. இதான் ஒரு போக்குன்னு அப்படி விட்டுறாங்க, கடலுக்கு போறது. அதில் போ மதமெல்லாம் இருக்கு பழைய காலத்துலேருந்தே அந்த இது இருக்கு. அதை வெட்டினா இந்த தண்ணி முழுக்க அப்படியே வராங்க. அதான் நாங்கள் ஒவ்வொரு முறை போன வருஷம் வெட்டினது.
அது என்னன்னா வளவு வேற பிரச்சனை.
ஆக்கள் ஆக்கள் வெட்டுறது வெட்டுறது
இப்போ என்னண்டா வளவு வேற, அவங்ககிட்ட வளவு தான் தண்ணி விழுகுது, அவங்க மறைச்சிட்டாங்க.
அது பல வாரம் எல்லாம் வந்துட்டாங்க, அவங்க அவங்க அடைக்கிறாங்க.
இல்லை
போகிற முறை
இது
இல்லை அது வளவு இல்லை தான்.
இல்லை இல்லை பின்னுக்கு இருக்கு.
இது அங்கே பின்னுக்கு இருக்கு தம்பி.
போகிற முறை இந்த குருத்துக்காரர்
இல்லை பின்னுக்கு இல்லை. இதில் மதம் இருக்குல்லோ, அந்த மதம் காலத்திலேயே பதிவு இருக்கு. அதில் அந்த மதம் இருக்குல்லோ, அந்த போக்கு வச்சு அந்த துருசு மாதிரி தண்ணி பாயிற இடம், அதை ஒருத்தட்ட வளவும் இல்லை.
இல்லை தம்பி, போகிற முறையெல்லாம்
அது அப்படியே கரக்கடையே போகுது.
தம்பி போகிற முறையெல்லாம் இவர் மறைச்சு போட்டேன், வெட்டக்கூடாதுன்னு இவர் மறைச்சு போட்டேன். எந்த உலகலால வருவேன் இல்லை, அதை நான் கேட்டு கேட்டு வெட்டுறேன்.
இல்லை இல்லை அவர் சொல்லி அவரோட கதைச்சது இல்லை, அவரை கேட்டதொழிய சார் ரெண்டு இடத்த மதம் இல்லை, மதம் இருக்கு.
எங்களுக்காண்ட ஒரு வாய்க்கால் இருக்குல்லோ, இது உங்க இது பேக்கெல்லாம்.
மதம் வந்து அந்த வாய்க்கால் தானே மதவு.
ஓ, இதில் ஜாயின் பண்ணி விட்டா உங்களுக்கு பிரச்சனை முடியாது.
இது
பாலத்தால போய்த்தான் அதுக்கால போகும் தண்ணி.
இதில் என்ன ஏதாவது தண்ணி போகணும் இது இதை பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்த முறையிலேருந்து எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் நீட் பண்ணி விட்ருவோம்.
இதுதான் எங்களுக்கு சரக்கடைக்கு சரி.
இப்படியெல்லாம் அடுத்த வருஷத்துக்கு எல்லாம் இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
இந்த குளத்தண்ணி இருக்குல்லோ, இதுக்கு பட்டினதுனால இந்த இந்த தண்ணி இருக்குல்லோ,
எத்தனை நாளைக்கு இப்படி இருக்கிறது? ஜனங்கள் சரியில்லை. இல்லை ஆ
எங்களுக்கு அந்த தண்ணியை பற்றி பிரச்சனை இல்லை, அது
இந்த தண்ணி
நான் உங்களோட தலைவர் உங்களோட இந்த இந்த இது முடிய குளம் கொண்டே வருவோம்.
அங்கால இருக்கிற பிரச்சனை பார்ப்போம்.
இந்த குளத்தோடு இந்த வயக்காலெல்லாம் கொண்டு வருவோம். அதுக்கு முதல்ல ஏதாவது செய்ய என்ன இந்த இது ஆக்கள்லாம் கொட்டணும் அப்படின்னா எல்லாரும் இந்த ஆக்கள்லாம் எல்லாரும் கொண்டு சேர்ந்து
இப்போ இதுதான் பிரச்சனை. இப்போ வைக்கணும் ஆக்களை பிரிக்கணும், இல்லைன்னு சொன்னால் வைக்க ரெண்டை வந்து செய்வோம்.
இப்போ வாங்க இதுக்குள்ளால வருவாங்க.
வைக்கோர அதால வரலாம்.
வைக்க வர மாட்டான்.
கரக்கடையா அதுக்கால கரக்கடை ரோட்டால.
அவங்க பட்ஜெட் எடுக்க மாட்டாங்க.
அப்படி சின்ன இல்லையா, இந்த டயர் உள்ளதெல்லாம் வந்து வெட்டுவாங்க.
டயர் உள்ளாண்டா இதால இந்த ரோட்டால வரலாம்.
ஆ,
இதுக்குள்ளால வந்து இப்படி
இப்ப தற்சமயம் ஆக்களை போட்டேன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு வேலையை முடிச்சு கொண்டு.
ஏதாவது ஹெல்ப் பண்ணீங்கன்னா அப்படியே.
அப்போ சம்பளம் கொடுத்தாவது.